Pope Leo XIV அவர்கள் அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோட தான் இப்போ அவரு நுழைஞ்சிருக்காரு. அதுவும் புதிய போப்பாண்டவரா அவருடைய கொள்கைக்கு கரெக்டா செயல்படுறாரு அப்படின்றத நியாயப்படுத்துற விதமாகவும் இப்போ ஒரு விஷயத்த அவரு பண்ணியிருக்காரு. ஸோ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். போப் பிரான்சிஸ் இறந்ததுக்கு அப்புறமா pope leo xiv அவர்கள் இப்போ பதவியேற்று இருக்காங்க. பதவியேற்று அவருடைய அடுத்தடுத்த உரைகளையும் ஆற்றியிருக்காங்க. அந்த நிலையில தான் இப்போ அவருடைய முதல் கூட்டமும் வந்து நடைபெற்றிருக்கு. போப்பாண்டவர்களை பொறுத்தவரையிலும் வார வாரம் ஒரு முறை வந்து மக்களை சந்திக்கிறதும் உரையாற்றுறதும் அப்போதைய தற்போதைய பிரச்சனைகள் பற்றியும் இல்ல அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகள் பற்றியுமே பேசுவாங்க. ஸோ இது வந்து ஒரு வழக்கமா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்னாவே இருக்கு. ஸோ அந்த வகையில தான் இந்த வாரத்துக்கான உரையாற்றும் போது gaza மக்கள் பத்தியும் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயத்தையும் பற்றி பேசியிருக்காரு. gaza மக்கள் அங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பெண்கள் குழந்தைகள்னு எல்லாமே இறக்குறதாகவும் அதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ற ஒரு விஷயமாவும் பேசியிருக்காரு. மேலும் gaza பகுதிக்கு மனிதாபிமான விஷயங்கள் எல்லாமே போகணும், அவங்களுக்கு உதவிகள் எல்லாமே செய்யணும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகள், பெண்கள்னு அவங்கள காயப்படுத்துற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை முடிவுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரியும் அவருடைய உரையில இருந்திருக்கிறது இங்க பார்க்க முடியுது. சோ இந்த ஒரு உரை அப்படின்றது ஜேம்ஸ் பீட்டர் சதுக்கத்துல அவருடைய முதல் கூட்டத்துல பேசியிருக்காரு அப்படின்றதும் பார்க்க முடியுது. முதல்ல அவரு பேசும்போதே அவருடைய கொள்கையா என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா இடத்துலையும் அமைதி நிலவணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காரு. சோ அவர் பேசும்போது முதல்ல சொல்ற வார்த்தையாகவும் என்ன இருக்கு அப்படின்னா, உங்கள் மனம் அமைதி அடையட்டும் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய முதல் வார்த்தையே வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இது அவங்களுடைய அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலையும் ஒரு அமைதியும் ஏற்படுத்துது. ஸோ ஸ்டார்ட் பண்ணும் போதே அமைதியா இருங்க, உங்க மனதுல அமைதி நிலவட்டும் அப்படின்னு பேசும்போது எல்லாரும் அமைதியா அவருடைய பேசுறதை கவனிக்கிறாங்க. அவர் என்னென்ன அடுத்து சொல்ல போறாரு, அவருடைய பிரச்சனைகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றத பத்தி பேசும்போது மக்கள் பொறுமையா பார்க்கிறாங்க, அவங்களுடைய விஷயங்கள் கேட்கறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த முதல் திருப்பலியிலையும் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து இதுல கலந்திருக்கிறதாகவும், அங்கேயுமே வந்து உலக நாடுகள் வந்து அமைதியை வந்து பேணி காக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு முதல் திருப்பலியில உலக நாடுகளை சேர்ந்த பல்வேறு ஜனாதிபதிகளா இருக்கட்டும், பிரதமர்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க வந்து கலந்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. ஸோ அங்கேயும் அமைதியை பற்றி பேசியிருந்தாரு, அங்கேயும் போர் பற்றி பேசியிருந்தாரு. அடுத்ததா அவர் வார உரையிலையுமே வந்து அமைதி நிலவனும், குறிப்பா gaza மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவிகள் வந்து மனிதாபிமான அடிப்படையிலேயாவது உதவிகள் அவங்களுக்கு செய்யுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேசியிருக்காரு. அவருடைய உரைகள் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய தாய்மொழியான இங்கிலீஷ், ஸ்பானிஷ் இருக்கு. அது மட்டும் இல்லாம போப் ஆண்டவர்களுடைய பாரம்பரிய மொழியான இத்தாலி, இது எல்லாத்தையுமே வந்து அவருடைய ஸ்பீச்ல வந்து இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த அந்த முதல் திருப்பள்ளிக்கு அப்புறமாவும் கடந்த சில நாட்களுக்கு அப்புறமாவும் கிட்டத்தட்ட 40,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அங்க வந்து போறதாகவும் அங்க ஒரு அமைதியை தேடி வரதாகவும் அங்க இருக்கக்கூடிய வாடிகன் தரப்புல இருந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த வாராந்திர கூட்டம் அப்படின்னு நடக்கிறது எதுக்காக அப்படின்னா, சாதாரண மக்களும் போப்பாண்டவர்களை சந்திச்சு அவர் பேசக்கூடிய உரைகளை கேட்கறதுக்காகவும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காகவுமே இந்த வாராந்திர கூட்டம் அப்படின்றது நடைபெறுது. ஸோ அந்த வகையில தான் முதல் வாராந்திர கூட்டத்தையுமே லியோ போப்பாண்டவர் வந்து இந்த ஒரு கூட்டத்தை அட்டன் பண்ணி அதுல வந்து காசா மக்கள் பத்தியும் பேசியிருக்காரு. pope leo xiv அவர்கள் அவருடைய கருத்துக்கள்ல மட்டும் அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்றது இல்லாம அவர் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இத்தாலிய பிரதமரான ஜியோர்ஜியோ மெலோனியுடன் ஒரு போன் கால்ல பேசியிருக்காரு. போன் கால்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் போர் வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வரணும், அங்கேயும் அமைதியை நிலைநாட்டணும், அதுக்கான அடுத்த கட்டம் நடவடிக்கைகள்லாம் என்ன எடுக்கலாம் அப்படின்றத பத்தியுமே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத்தாலிய பிரதமரும் வந்து அமெரிக்க அதிபராக இருக்கட்டும், இல்ல பிற ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து ஒரு கூட்டமும் நடத்தி பேசியிருக்காங்க. ஸோ அதுலயுமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போர் அப்படின்றது முடிவுக்கு கொண்டுட்டு வரணும், அதுக்கான நடவடிக்கைகள்லாம் என்ன எடுக்கலாம் அப்படின்றத பத்தியும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துல வாடிகன் ஒரு தொடர்ந்து அமைதியை நிலைநாட்டணும் என்ற விஷயத்த சொல்றதுனால இது அடுத்த கட்ட முடிவுக்கு நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னதான் இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நாடுகளுடைய தலைவர்கள் தான் வந்து அதுக்கான ஒரு முடிவுகளையும் எட்டணும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள்லாம் வெளியாகியிருக்கு. ஸோ இதுல வந்து pope leo xiv அவர்கள் அவருடைய கருத்துக்கள்ல அவருடைய கொள்கைகளா வந்து இந்த அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்காம அதுக்கான நடவடிக்கைகள்லாம் என்ன எடுக்கலாம் அப்படின்றத பொறுத்துமே இதுல ஒரு சில விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்றதும் இங்க தெரிய வருது.